தமிழர்கள் கண் விழித்துக் கொள்ள வேண்டும். உன் பண்டிகையை உன் மாநிலத்தில் நீ பிறந்து வளர்ந்த இந்த மண்ணில், தமிழ் மண்ணில் ஒரே ஒரு பண்டிகையை கூட நிம்மதியாக கொண்டாட முடியல. தமிழர் திருநாள் என்றால் அது மூட நம்பிக்கையானது, அது மூட நம்பிக்கையான சொல்ல நீங்கள் மாட்டை வெட்டி மாட்டுக்கறி தின்று போராட்டம் நடத்துகிறான். கை கட்டி வேர்த்து வேடிக்கை நின்று பார்க்குறான். இந்த மதச்சார்பு நின்று பேசக்கூடிய விசிகாக்காரன், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன், திமுகக்காரன் கேட்டால் நாங்கள் வந்து இது இது இந்து மதத்துக்கு எதிரானது இல்லை, இந்து மதத்துக்கு எதிராங்க, தமிழர் வழிபாட்டுக்கு எதிரானவல்ல அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தீபாவளியை நிம்மதியாக கொண்டாட போகிறதில்ல. மாசம் வரும், பட்டாசு வெடிக்கும், கறி காசாகும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பறவைகளெல்லாம் உயிர் பயந்து பறக்குது அப்படின்னு சொல்லி கொண்டாடுவோம். ஆனால் ஒவ்வொரு ரம்ஜானுக்கும் பெரிய உருவம், ஏன்னா ஒரு ஒட்டகத்தை கொண்டு வந்து வெட்டி சாகடிப்பாங்க. அப்போ எதுவும் பேச மாட்டான். ஒவ்வொரு ஆட்டையும் வெட்டி பலி கொடுப்பாங்க, அப்போ பேச மாட்டான். அதே மாதிரி மாட்டை வெட்டி கொள்ளுவான், அப்பெல்லாம் பேச மாட்டான். அப்பெல்லாம் சைலண்ட்டாக அமைதியாக அவர்கள் மன நிம்மதியோடு கொண்டாடுவாங்க. அது கிறிஸ்துமஸாக இருக்கட்டும், ரம்ஜானாக இருக்கட்டும். இன்னைக்கு thiruparankundram, thiruparankundramத்தில் ஒரு விளக்கை இந்துக்கள் நிம்மதியாக ஏற்ற முடியல. யார் வரா? கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த அருண் வந்து பேசுகிறார், பாஜக உள்ளுக்கு வந்துடும், மதவாதத்தை தூண்டுகிறது அப்படின்னு சொல்லி. சு வெங்கடேசன் எங்க மதுரை எம்பி எங்க வந்து பேசுறாரு? thiruparankundramத்தில் வந்து பேசுறாரு. தமிழ்நாடு, இந்தியாவிலேயே, இந்தியா மட்டும் இல்லை, உலகத்திலேயே சங்கமித்த ஒரு மண் மதுரை மண். அந்த மண்ணை கலேஜியாக, குப்பா குப்பையாக, கார் திப்புகிற இடமாக, அசிங்கமாக, அருவருப்பாக மாற்றி வச்சுக்கிறாப்புல. அந்த மதுரை சேர்ந்த அந்த மக்கள் அசிங்கப்படணும், அல்லோலப்படணும், வெக்கப்படணும். உண்மையிலேயே அவர்களுக்குள்ள உடம்புக்குள்ள ரத்தம் ஏதாவது ஓடிச்சுன்னா, அதில் சூடு சுரந்துச்சுன்னா ஒரு வேலை இல்லைன்னா சோ இனிமையாகவும் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுங்க. அழகர் இறங்கக்கூடிய அந்த மதுரையை இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே நம்பர் ஒன் அழுக்கு நகரம், அசிங்கமான நகரம் அப்படின்னு சொல்லி உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த மதுரை சேர்ந்த வெங்கடேசன் எம்பி எங்கேருந்து பேசுகிறார்? thiruparankundramத்தில் பேசுகிறார். அதுக்கு முன்னாடி நவாஸ்கானி வந்தான். எங்கள் மதம் என் மதம், நான் மாடு வெட்டுவேன், ஆடு வெட்டுவேன், பிரியாணி சாப்பிடுவோம் அப்படின்னா. டேய், ஒரு பொதுப்படையான நடா. ஏங்க எதுக்கு ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே அது இந்துக்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம் நாம இருக்கிறோம். இந்த பிரச்சனை நம்ம பா இப்போதைக்கு கறி தான் சாப்பிட வேண்டாம், முதல்ல என்ன பிரச்சனை பார்ப்போம், அவங்க கிட்ட பேசுவோம். ஏன்னா ஏக இறைவன் அல்லாஹ் நம்ம சொ சொல்கிறோம், புரியுதா இல்லையா? இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் மற்ற சாமிகள், அதாவது சிவனுக்கு நம்ம கறி சாப்பிடாது, முருகனுக்கு கறி சாப்பிடாது, ஐயப்பனுக்கு கறி சாப்பிடாது. ஆனால் நம்ம ஐயனாருக்கு கறி சாப்பிடும், ஏன் மாரியம்மாவுக்கு க பொங்க வச்சு ஆடு வெட்டி சாப்பிடும். அப்போ முனீஸ்வரனுக்கு பொங்க வச்சு ஆடு வெட்டி நம்ம சாப்பிட்றோம். ஏன் பன்னியை கூட குத்தி சாப்பிட்றாங்க. அப்போ ஒவ்வொரு சாமிக்கும் அவங்க வழிபடுறாங்க. இந்த முருகர் சாமி நமக்கு முன்னாடி இருந்து பல பல பலாயிரம் வருடத்துக்கு முன்னாடி இருக்குது. அதனால் நான் ஒரு எம்பி, நான் உங்களுக்காக இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, முதல்ல பேசுவோம் அப்படின்னு சொல்லி நவாஸ்கனி வரல. அவர் பிரியாணி எடுத்துகிட்டு வந்தார், மாட்டை எடுத்துகிட்டு வந்தார், ஆட்டை எடுத்துகிட்டு வந்தார் கொள்றதுக்கு. அந்த எவனுமே வந்து மதச்சார்பை பற்றி பேசலை, ஒற்றுமையை பற்றி பேசலை. இன்னைக்கு விளக்கு ஏற்றணுன்றதுக்காக இன்னைக்கு பிஜேபி வந்துச்சு, பிஜே பிஜேபி வந்துச்சு. அப்போது யாரு ஏன் ஐயோ என் பையன் டே சாகிறாடா, என் என் குழந்தைங்களும் கொள்றாங்கடா அப்படின்னு சொல்லி கத்தும் போது எவனும் வரல. எவனாவது ஒருத்தன் வந்தா நீ அவன் ஜாதிக்காரன் தானே, நீ அவன் மதத்துக்கார மதக்காரன் தானே, ஐயோ ஜாதி வெறி, ஐயோ மதவெறி, அதுக்கப்புறம் கத்துறீங்களேடா. அப்போ என் பிள்ளைகள் என் கண்ணு முன்னாடி துடு துடிச்சி செத்தா கூட நாங்கள் கேட்கக்கூடாது. எங்கள் சாமிகளை எங்கள் கண்ணு முன்னாடி இடித்து தரமட்டமாகனா கூட நாங்கள் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் நாங்கள் மதவெறி, கேட்காம அமைதியாக இருந்தால் மதச்சார்பின்மை. ஆனால் என் சாமியெல்லாம் இடிக்கலாம், என் சாமியெல்லாம் அழிக்கலாம், என் சாமியெல்லாம் அசிங்கப்படுத்தலாம், எல்லாம் பண்ணலாம். எதிர்ப்பே தான் மதச்சார்பின்மையா? இதை தமிழர்கள் உணர வேண்டும். நீ நான் எப்பயும் சொல்கிறேன், திராவிட கழகம் ஒரு பாம்பு. அது எவ்வளோ பால் ஊற்றினாலும் எவ்வளோ முட்டை வைத்தாலும் அது சாப்பிட்டு அடுத்து முதல்ல உன்னை தான் கொத்தும், உன்னை சாகடிக்கும். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பது, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பது இப்பயும் சொல்கிறேன், இந்த மனித குலத்திற்கு எதிரானது. அது சாதி ஒழிப்பை செய்யலை, அது மத ஒழிப்பை செய்யலை. மாறாக அரசியல் நேரத்தில் சாதி வெறியையும் மத வெறியையும் தூண்டி விட்டு அது என்ன பண்ணுது, அவர் ரத்தத்தையெல்லாம் நம்ம மேலே பூசி நம்மளை மத வெறியனா காட்டுது. அவர்களை கொன்று குவித்து அந்த ரத்தத்தையெல்லாம் நம்ம மேலே பூசி ஜாதி வெறியை காட்டுது. அவன் பல்லாக்கில் முதலமைச்சராக போயிடுறான், நம்ம சுடுகாட்டில் பாடையக்கு பாடையில் போகிறோம். அவன் பூ மாலை போட்டு பூவை தூவி அவன் முதலமைச்சராகிறான். நமக்கு வாய்க்கரிசி போட்டு மண்ணுக்குள்ளே தள்ளி நெருப்புச்சு கொளுத்தி நம்மளை சாம்பலாக்கிறான். இந்த கேடுகட்ட இந்துக்கள், இந்துக்கள் தேவை, இந்த கேடுகட்ட தமிழர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீ தமிழோட வழிபாடு சொன்னாலும் அன்றைக்கி அவன் மாட்டுக்கறியை வெட்டுவான். இதை நான் இந்துக்கள் சொன்னால் அவன் பிஜேபி வந்து சொல்லி உன்னை மடைமாற்றுவான். தமிழ்நாட்டில் எவ்வளோ படுறான் பிஜேபிக்காரங்கிறான். இன்றைக்கி பிஜேபி வளர்ந்ததுக்கு காரணம் தெரியுமா? ஒவ்வொரு முறையும் என் சாமி காப்பாற்ற எந்த அரசியல் இதுவுமே இல்லையே, எவனுமே இல்லையே, எவனும் பேச மாட்டேன்றான் என்பது பிஜேபி வச்சு இன்றைக்கி எல்லாம் ஓடி போய் நிற்கிறது காரணம் தெரியுமா? டேய் ஜாதி வரைக்கும் கொண்டா, மத வரைக்கும் கொண்டா, இத்தனை நாள் நீங்கள் ஆட்டம் போட்டீங்களாடா பார்த்துக்கலாம்டா அப்படின்னு நிற்கிறதுக்கு காரணம் என்ன?
நாம் அழிப்பட்ட போதும் உதப்பட்ட போதும் நம்ம எண்ணெயில் போட்டு பொறிச்சு நம்ம துணி துடிச்ச போதும் இவள் கை கொட்டி வாய்ப்பத்தி வேடிக்கை பார்த்து சிரித்து கொண்டு மூன்று வேளை சோத்தையும் மூக்க முட்டை தின்னுட்டு நிம்மதியாக இருந்தார்கள். அதனால் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கான் தமிழன். ஐயோ, இங்கே மதம் மாற்றம் பண்ண முடியல, மதம் மாற்றத்தை செய்ய முடியல, வெளிநாட்டில் அந்த பணத்தெல்லாம் நம்மளால் வாங்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் கதறுகிறது, கத்துகிறது. அதனால தான் இந்த மாதிரி எச்சைகள் வந்து பேசுகிறாங்க. எச்சப்பயலுங்க, உங்களுக்கெல்லாம் எதுக்குடா அது? உங்களுக்கெல்லாம் வயசாகி போச்சுடா. கம்யூனிசம் என்னடா? சமத்துவம், சம உரிமை, சமதர்மம், அந்த மாதிரியான அரசியலடா செய்றீங்க நீங்கள். ம் கேவலம் அண்ணா அறிவோட கக்குசையை அடப்பெடுத்து சண்டை போட்டு நிற்கிறீங்களடா, சண்டை போட்டு நிற்கிறீங்களடா. உலகம் உலகம் கம்யூனிசம் பெருசாக வளர்ந்துருக்கு, உரிமை மீட்டு தருது. நீங்கள் கேவலம் பாத்ரூமை கழுவத்துக்கு உரிமைக்காக நீ நின்று சண்டை போடுறீங்களடா, அதுதான் அசிங்கமாக இருக்குது.